அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தை ஒரே குடையின் கீழ் ஆட்சி செய்த பேரரசர்களில் தி கிரேட் அலெக்சாண்டரை பற்றி சொல்லுவாங்க. அவர் இறக்கக்கூடிய அந்த தருவாயில் தன்னுடன் இருக்கக்கூடிய அந்த நபர்கள்ட்ட இவ்வாறு உபதேசம் செய்ததாக அவரை பற்றி உண்டான அந்த வரலாறுகளில் ஒரு செய்தி உண்டு. என்னுடைய பிரேதத்தை கொண்டு போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் என்னுடைய இரண்டு கைகளும் திறந்த நிலையில் வெளியில் தொங்க விட்ட நிலையில தான் என்னுடைய ஜனாசாவை, என்னுடைய பிரேதத்தை நீங்கள் கொண்டுட்டு போகணும். ஏன் என்று சொன்னால், இந்த உலகத்தை கட்டி ஆளக்கூடிய அலெக்சாண்டர் கூட இறக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தன்னால் எதுவுமே கொண்டு உலகத்தை விட்டு போகக்கூடிய நேரத்தில் எதுவும் கொண்டு செல்ல முடியவில்லையே என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே விளங்கி கொள்ள வேண்டும் என்று அந்த உபதேசத்தை தன்னுடைய மரணத்தினுடைய தருவாயில் செய்ததாக அவரை பற்றி உண்டான வரலாறுகளை நம்ம படிச்சிருப்போம். உண்மையும் யதார்த்தமும் அதுதான். நம்ம மரணத்திற்கு பின்னால் நம்ம எதையுமே கொண்டு போக போவது கிடையாது என்பதை நம்ம யதார்த்தமாக நம்ம விளங்கி தான் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் கூட நமக்கு உலகப்பற்று தான் அதிகபட்சமாக இருக்குது. உலகப்பற்று ரொம்ப தேவை தான். ஏன்னா உலகத்தில் நம்ம வாழத்தானே பிறந்திருக்கிறோம். அந்த உலகப்பற்றுடனே சில நல்லறங்களும் இருக்கும் என்று சொன்னால் நம்மளுடைய ஈருலக வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் அல்லவா? நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹுல் ஜாமியே, சஹீஹு தரகீபு மற்றும் தபுரானி அவுசத்தில் கபீரில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ரபி கபரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபர் அப்படியே கடந்து செல்கிறாங்க. அவ்வாறு கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் மன் சாஹிபு ஹாதல் கபர், இந்த கபூரில் யார் அடக்கம் பண்ணப்பட்டு இருக்கிறான்னு அந்த விஷயத்தை தோழர்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. காலூலி ஃபுலான், தோழர்கள்லாம் சொன்னாங்க, இந்த நபர் தான் அடக்கம் பண்ணப்பட்டு இருக்கிறார் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட தோழர்கள் சொல்கிறாங்க. அதை கேட்டதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரக்காத்தானி, இரண்டு ரக்காத்துகள், அஹப்பு இலா ஹாதா மின் பக்கியத்து துனியாக்கும், இந்த உலகத்தினுடைய எல்லாமே அவருக்கு கிடைப்பதை காட்டிலும், ஆட்சி அதிகாரமே கிடைப்பதை காட்டிலும் இந்த இரண்டு ரக்காத்தினுடைய நன்மை இருக்கிறதல்லவா, அந்த நன்மை தான் இந்த கபரில் இருக்கக்கூடிய நபருக்கு மிக பிடித்தமானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல சொல்லி தர்றாங்க. இதைத்தான் சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுக்கு தொலை வைக்கப்படும் முன், ஜனாசாவா தொலை வைக்கப்படும் முன் நீங்கள் இறைவனை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்வதனுடைய நோக்கமும் அதுதான். கபரில் நம்மளுக்கு தேவைப்படும்.